G Talkiez நேயர்களுக்கு வணக்கம். அஹ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி சீமானும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் நேருக்கு நேராக சந்திச்சு நேரில் சந்திச்சிருக்காங்க. சீமானை வந்து ரஜினிகாந்த் வீட்டுக்கே போய் சந்திச்சிருக்காரு. இதுக்கு பின்னாடி வந்து எந்த அரசியலும் இல்லை, எந்த உள்நோக்கமும் இல்லை, சும்மா நட்பு ரீதியான சந்திப்பு தான் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வந்து தலைமையிலேருந்து அறிவிப்பு கொடுத்தாலுமே இது வந்து பெரிய உள்ள அரசியல் இருக்குது அப்படின்ட்டு நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி
ஒன்றும் இல்லை, இந்த சந்திப்புல வந்து உப்பு சப்பு இல்லாத ஒரு மேட்ரு.
ம்
இதுக்கு முன்னாடி நம்ம போகணும்னா இந்த சந்திப்புல கத்தி படம் ஆடியோ லான்ச் நடந்தது லீலா பேலஸ்ல.
லீலா பேலஸில்.
அப்போ வந்து துரோகி ராஜபக்சேவின் கைக்கூலியா இருந்த சுபாஸ்கரன் அல்லிராஜா அந்த படத்தோட ப்ரொடியூசர்,
ம்
லைக்கா நிறுவனத்தின் அதிபர். இன்னைக்கும் வந்து பொன்சேகா முதற்கொண்டு ராஜபக்சே வரை கை கொடுக்கக்கூடிய நபர் அந்த துரோகி. இன்னைக்கு வரைக்கும் இங்க இருக்கிற தமிழ் அமைப்புகள் அந்த ஆளுக்கு எதிராக தான் செயல்பட்டு இருந்திருக்காங்க. என்ன மேட்ருன்னா, கத்தி படத்தப்போ அந்த படம் வந்து டைம்ல வந்து ஒரு பைசில் நடக்குது. அப்போ வந்து போராட்டத்தை நீங்க பண்ணாதீங்க, நாம் தமிழர் பண்ணாதீங்க, அதை என்னவோ பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த போராட்டம்.
ம்
அதை தாண்டி பூவை ஜெகன்மூர்த்தியார் இன்ன பிற தமிழ் அமைப்புகள் எல்லாம் இருக்குல்ல, சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் அங்கே வந்து ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
கட்சிகள்லாம் ம் வெளியில்
ஹோட்டலுக்கு அந்த சைடு சன் டிவி இருக்குல்ல, அந்த இடத்துல பேரிகேடு போட்டு போலீஸ் ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அதுல வந்து சீமான் கலந்துக்கல. சீமான் ஒரு வேளை அப்போ வந்து லைக்கா நிறுவனம் தமிழ்நாட்டில் படம் எடுக்க வரக்கூடாதுன்னு ஒரு உறக்க சொல்லியிருந்தாருன்னா இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டில் லைக்கா இல்லை.
இல்லை.
லைக்கா இன்னும் இருக்கும் செய்யாது, ஆறு மாசத்துல அது பேக்கப் ஆகி போயிடும். ஏன்னா நம்ம ஆட்கள் முடிச்சு விட்டாங்க, வந்த லைக்காவையும் முடிச்சு விட்டாங்க.
ஆ
இப்போ என்னன்னா, பகலவன்னு ஒரு படம், அந்த படம் கத்தி முடிஞ்ச டைம்ல நாங்கள் வந்து விஜய் கிட்ட உங்களுக்கு ஒரு கால் ஷீட் வாங்கி தர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு, லைக்கா தான் தயாரிக்கிற மாதிரி இருந்தது. படத்து பேர் பகலவன். அந்த கதை கத்திக்கு அப்புறம் துப்பாக்கி, மெர்சல், அவரோட ரேஞ்ச் எங்கேயோ ஏறிச்சு விஜயோடது.
ம் ஆமாம்.
இப்போ பகலவனை எங்க தூக்கிட்டு போறது? பகலவனை தொட்டா நான் கெட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இதுக்கு வந்துட்டார். ஆனா கதை சொன்னதெல்லாம் தெரியும் எனக்கு.
சரி. ம்
இவர் போய் கதை சொன்னாரு, சீமான் போய் கதை சொன்னாரு. ஒருவேளை கதை பிடிக்காமல் இருந்திருக்கலாம், இல்ல சீமான் கூட பண்றதுக்கு அவருக்கு விருப்பம் இல்லாமல் இருந்திருக்கலாம்.
விருப்பம் இல்லாமல் இருந்துக்கலாம்.
அப்ப என்ன பண்றாருன்னா, இந்த கதை நேரா டி ராஜேந்தர் வீட்டுக்கு போகுது.
சரி.
யாரு? லிட்டில்
ஓ, சிம்பு,
என்ன young super star இல்ல, அது மாத்திட்டாங்கல்ல, யங்கு young super ஸ்டாருக்கு போச்சு.
little super star young
யங் சூப்பர் ஸ்டார் என்ன பண்றாருன்னா, அவருமே தொட்டு கும்பிட்டு, அப்பா நம்மளால முடியாது. அவரு ஒரு பேட்டியில ஆனந்த விகடன் பேட்டியிலேயே சொல்லியிருப்பாரு, என் தம்பி விஜய் பண்ணாட்டி என்ன, என் இன்னொரு தம்பி Simbu பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
Simbu பண்ணுவார்.
சிம்புவோட கால் ஷீட்டும் கிடைக்கல. கோடம்பாக்கத்தை சுத்தி சுத்தி வருது இந்த பகலவன், எங்க கொண்டு வர்றதுன்னு தெரியல.
கடைசியா போன இடம் போயஸ் கார்டன் காலாசேட்டு வீட்டுக்கு போயிருச்சுன்னு நினைக்கிற பகலவன்.
எல்லாரும் தெரிச்சு ஓடுறாங்க. ஆ.
அது ஒண்ணு சொல்றாங்க. ரஜினி இவர் வந்து படசம் இவங்க இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு அரசியல் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. ரஜினிக்கு என்ன அரசியல் இருக்கு தெரியும் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. யோகி ஆதிநாத் காலில் போய் உலகிற யாரை பார்த்தாலும் உன் தரத்தை நீ எவ்வளவு பெரிய இடத்துல உன்னை வச்சு ரசிகர் பார்க்கறான். நீ எப்ப இவர் போய் யோகி ஆதித்யநாத் காலத்தை விட்டு கும்பிட்டாரோ அன்னைக்கே இவரோட இதெல்லாம் இறங்கிருச்சு. இவர் ரஜினி படிச்சாரல்ல, பரமஹம்சர், வேதாந்தி மகரிஷி, இப்போ திருவண்ணாமலையில எத்தனையோ சித்தர்கள் இருக்காங்க.
ம்.
அவங்கெல்லாம் தான் சித்தர்கள், யோகிகள். யோகி ஆதித்யநாத் மீடியாவை கூப்பிட்டு என்கவுண்டர் பண்றாரு கரும்பு காட்டுக்குள்ள வச்சு ரவுடிகளை.
ம்.
அவரு எப்படி உனக்கு யோகி ஆகிருவாரு? இப்போ யோகி இருக்கான், ஜெகதீஷ்னு ஒரு ஆள் இருக்கான். ஜெகதீஷ் பேர் தான் ஜக்கி வாசுதேவ்.
ஜக்கி வாசுதேவ்.
அவர் யோகி ஆகிருவாரா? அவர் எப்படி யோகி நேத்துப்பீங்க? மேட்ரு என்னன்னு என்னன்னா, சீமானுக்கு வந்து நைட்டெல்லாம் படுத்தா இப்ப தூக்கமே வர்றதில்ல. விஜய் ரசிகர்கள் இப்போ ஒரு பக்கம் விஜய்க்கான ஓட்டு ஏறிட்டே இருக்குது. யாரை கேட்டாலும் பன்னெண்டு பர்சன்டேஜ், பதினஞ்சு பர்சன்டேஜ், இருபது பர்சன்டேஜ் விஜய் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்குள்ள போயிடுவார் அந்த ரேஞ்சில் பேசிட்டு இருக்காங்க. விஜய்
இத்தனை வருஷம் போராடி ஓட்டிட்டு இருக்கோமே, ஒருத்தரும் இன்னும் ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கொடுக்கலையே.
ஆ எப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு, தமிழ் தமிழ் தேசியம் அப்படின்ட்டே போயிட்டு இருக்காரு.
ம்.
இல்ல இவரோட தமிழ் தேசியம் ஆரம்ப காலங்களில் ஆதரிக்கப்பட்டது, வரவேற்கப்பட்டது. ஒரு ஒரு செட்டப் மக்கள் வந்து இவர்கிட்ட போனாங்க, நம்ம இல்லைன்னு எல்லாம் சொல்லலை.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் இவரோட நடைமுறையே வேற மாதிரி ஆயிடுச்சுல்ல. மனுஷன் ஒரு ஸ்டாண்ட்ல நின்று பேசாம தடுமாறி தடுமாறி பேசுறதுக்கு ஆரம்பிச்சாரு.
பேசாம அடுத்தடுத்து
அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் கண்டினியூஸா வெளியில வந்துட்டு இருந்தாங்க.
வெளியில போயிட்டே இருக்காங்க.
நீ ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர், என்ன மேட்டர்னு கேளு. காலையில எந்திரிச்சா ஃபோன் காலையில, சார் இந்த மாவட்ட செயலாளர் போயிட்டான் சார், இந்த வட்ட செயலாளர் போயிட்டான் சார், அந்த எம்எல்ஏ அந்த கட்சிக்கு போயிட்டார் சார், இந்த எம்எல்ஏ இந்த கட்சிக்கு போயிட்டார் சார். இதே மாதிரி ஒரு கட்டத்துல அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாது. ஒரு மனுஷனுக்கு காலையில எந்திரிச்சு ஒரு நிம்மதி வேணும். இப்ப நீ ஏன் இருக்க காலையில எந்திரிச்சு நான் ஒரு ஒரு வாரம் ஷாக்கிங் சொன்னேன்னா உனக்கு என்ன ஆகும்? ஒரு டிப்ரெஷன் ஆகும். என்னடா பண்றது, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், இதெல்லாம் தான் அவரு பார்த்தாரு.
டிப்ரெஷன் இருக்கும்.
குருமூர்த்தி வந்து நின்றுட்டு இருக்காரு, போறவங்களாம் போகட்டும், நான் உனக்கு ரஜினி ரசிகர்களை பிடிச்சி தர்றேன், நீ வந்து நேரா ரஜினிகிட்ட அப்பாயின்மெண்ட் கேளு, ரஜினி ரசிகர்கள் எல்லாம் உனக்கு ஓட்டு போட வச்சிருக்க போட வைக்கிறேன் அப்படின்னு. அவர் பயந்தோடன வரலாற்று பெருமையுமெல்லாம் நம்மளுக்கு தெரியும், ரஜினியோட அரசியல் நகர்வு என்னங்கிறது தெரியும்.
அரசியலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப அதிபர் என்ன பண்றாரு, ஒரு மீட்டிங் கொடுக்குறாங்க. அர ஆ அவர் அதிபர் அதிபர்ன்ட்டேன், எடுத்ததையுமே அதிபர்ன்ட்ட, இவர் ட்ரம்ப்ன்ட்ட, நீ ஏன் மேட்ச் பண்ணிக்கோ, இதுல ட்ரம்ப் யாரு அதிபர் யாரு அப்படிங்கறத நீ தான் மேட்ச் பண்ணி போகணும்.
அதிபர்னா சீமான சொல்றீங்களா? ஓகே ஓகே.
இதுதான் இந்த சந்திப்புல ஒரு பெரிய விஷயமா ஒண்ணு இல்லை. போனா பகலவன் கதை கோ போயஸ் கார்டனுக்கு போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா சரி எலெக்ஷன் வரட்டும் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கலாம். ஆனால் ரஜினியோட ஸ்டாண்டு ஒரு ஸ்டாண்ட் வந்து தெளிவான ஸ்டாண்ட் ரஜினியால் எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்டஃப்பான ஒரு ஆளும் கிடையாது அரசியலை பொறுத்த வரைக்கும். சினிமாவில் ஒரு சூப்பர் ஸ்டார், இப்போ நம்பர் ஒன் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்றுக்கிறோம். அரசியலுக்கு ஒரு ஸ்டஃப்பான ஆள் கிடையாது.
அரசியல் அவர் சீரோ தான் அப்போ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல மிகப்பெரிய கூட்டணி பர்கூர் தொகுதியில ஜெயலலிதா தோத்து போறாங்க. அந்த கூட்டணிக்கு இனி ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாதுன்னு, ஏன்னா அப்ப அந்த கூட்டணி பலமா வேற இருந்தது.
காப்பாற்ற முடியாது.
ஆஹ் திமுக, மூப்பனார், இந்த தமிழ் மாநில காங்கிரஸ், அதை அதை வந்து ஒரு செட்டப் பண்றாரு இவரு. ஸோ ஸோ என்னன்னா அவனுக்கு ஏற்கனவே அந்த கூட்டணி பலமான கூட்டணி, அதை விட்டுட்டு தொண்ணூத்தொன்னு டு தொண்ணூத்தாறுகளில் ஜெயலலிதா பண்ண வாச்சாத்தி படுகொலை, வளர்ப்பு மகன் சுதாகர் கல்யாணம், ஆடம்பர கல்யாணம், இது எல்லாமே அந்த அம்மா மேலே டிராஃபிக் பண்ணது, இது எல்லாமே அந்த அம்மா மேலே எரிச்சலாக இருந்தது.
ஆடம்பர கல்யாணம்.
சொந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தொகுதியில ஜெயலலிதா தோக்குறாங்க.
தோக்குறாங்க.
அது மாதிரி தான் அது ரஜினியோட வயசு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு பக்கம் என் ஓட்டு பிஜேபிக்கு அப்படின்னாரு. அதுல பிஜேபி எல்லா இடத்துலையும் தோத்துது, ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் கூடி ஏறி வரல ரெண்டாயிரத்தி நாலு நான் சொல்றது.
ஏறி ம், ம்.
அதுக்கப்புறம் ரஜினியோட அரசியல் ஸ்டாண்டு உனக்கு தெரியும். நம்ம ராகவேந்திர கல்யாண மண்டபத்துல இருந்து பார்த்துட்டோம், அடிச்சா ஒரே அடி என்னாரு.
ஆமா, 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 ஆமா.
அதுக்கப்புறம் நான் முதல்வர் வேட்பாளர் இல்லை, நல்லா படிச்சவன் இந்த முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு லீலா பேலஸ்ல தான் இதுவும் நடந்தது.
அதிலே நடந்தது.
லீலா பேலஸ்க்குன்னு ஒரு வரலாற்று பெருமையே இருக்கு.
வரலாறு இருக்கு.
நம்மளாம் என்ன நினைச்சோம்னா ரஜினி தான் அடுத்த சிஎம். அதுக்கு அடுத்த நாள் வள்ளுவர் கோட்டத்துல இவர் அரசியலுக்கு வரமாட்டேன்ட்டு ஒதுங்கிறார் உடல்நிலை காரணம் காட்டி.
ம், ம்.
வள்ளுவர் கோட்டத்துல ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. ஆஹ் பூரா ரஜினி ரசிகர்களும் திரண்டு வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. இவர் எதிர்பார்த்த அளவுக்கு அங்க அந்த கூட்டம் வரல.
கூட்டம் வரல, கூட்டம் வரல.
சும்மா ஒரு ஐநூறுல இருந்து ஒரு எழுநூறு பேர் வந்தாங்க. அப்போ கவரேஜ் பண்ண வீடியோக்கள் எல்லாமே இப்போ யூடியூப்ல எல்லாம் இருக்கும். ஸோ ரஜினி வந்து அரசியல் ஸ்டாண்டுக்கு ஒத்து வராத ஆளு. ஒருவேளை வாய்ஸ் கொடுக்கறதுக்கு நாளைக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் நீ போய் திமுகவுக்கு ஆதரவு கொடு, என் ஓட்டு திமுகவுக்குன்னு சொல்லுன்னா சொல்லிட்டு போயிடுவாரு. ரஜினியை நம்பி சீமான் கிடையாது. இது ஒரு வெற்று சந்திப்பு, நம்ம பேசுறது ஒரு வெற்று பேச்சு.